இன்றைய இறைவசனம் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். உன் தேசத்துக்கு உரிய காலத்தில் மழையை அருளும்படி கர்த்தர் வானத்தின் நீர்க்கதவுகளை திறந்து தம்முடைய நற்களஞ்சியத்திலிருந்து உனக்கு கொடுப்பார். நீ செய்யும் கைப்பணியெல்லாம் ஆசிர்வதிப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்க மாட்டாய். பிரியமானவர்களே, வாழ்க்கையின் சவால்களை நீங்கள் அணுகும் விதத்தை மாற்றும் சக்தி வாய்ந்த உண்மை இந்த வசனத்தில் இருக்கிறது. இந்த வசனம் நமக்கு என்ன சொல்கிறது? கர்த்தர் நமது வாழ்க்கையின் ஒவ்வொரு தேவையையும் அறிந்து உரிய காலத்தில் நிறைவாக்குவார். அவர் நமது கைகளின் பிரயாசத்தை ஆசிர்வதிப்பார். நீங்கள் முன்கூட்டியே கடவுளை புகழ்ந்தால் உங்கள் பிரச்சனைகள், வலி, விரக்தி மற்றும் உங்களை சுமையாக்க முயற்சிக்கும் அனைத்து விஷயங்களிலிருந்தும் நீங்கள் விடுபடுகிறீர்கள். உங்கள் எல்லா போராட்டங்களையும் விட பெரியவர் இயேசு கிறிஸ்து. அவர் மீது நீங்கள் நம்பிக்கை வையுங்கள். உங்கள் போராட்டத்தின் நடுவில் நீங்கள் அவரை புகழ்ந்து பேசும்போது உங்கள் முன் உள்ள சவால்களுக்கு உங்களால் பதில் கொடுக்க முடியும். அப்போஸ்தலர் பவுலும் சீலாவும் நள்ளிரவில் கடவுளிடம் ஜெபித்து பாடல்களை பாடிக்கொண்டிருந்தார்கள். மற்ற கைதிகள் அவர்களை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒரு பயங்கரமான பூகம்பம் ஏற்பட்டது. சிறைசாலையின் அஸ்திவாரங்கள் ஒரே நேரத்தில் அசைந்தன. சிறைசாலையின் கதவுகள் அனைத்தும் திறந்தன. சிறைசாலையில் அடைக்கப்பட்ட போதிலும் அனைவரின் சங்கிலிகளும் தளர்ந்தன. அவர்கள் தங்கள் சங்கடமான சூழ்நிலைகளை கவனம் செலுத்தவில்லை, மாறாக கடவுளை துதிப்பதிலேயே கவனம் செலுத்தினார்கள். ஆகையால் தேவனை முதலில் துதியுங்கள். ஒரு விவசாயி தன்னுடைய நிலத்தில் விதைகளை நட்டான். ஆனால் மழை இல்லாமல் பயிர் வளருமா? இல்லையே. தேவன்தான் சரியான நேரத்தில் மழையை அனுப்புகிறார். அதுபோல நம் வாழ்க்கையிலும் தேவன் சரியான நேரத்தில் நம்முடைய கடின உழைப்புக்கு ஆசிர்வாதத்தை தருவார். நம்மால் மட்டுமல்ல, மற்றவர்களுக்கும் ஆசிர்வாதம் புரிய நம்மை உயர்த்துவார். நிலைமை சங்கடமாக இருக்கலாம், வலி அதிகமாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளால் நீங்கள் அதிகமாக துன்பப்படலாம். ஆனால் நீங்கள் கடவுளை நோக்கி உங்கள் கண்களை உயர்த்தி உங்கள் குரலை புகழ்ந்து பேசும்போது இயேசு உங்களுக்கு பெரிய காரியம் செய்வார்.
அது எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அவர் எப்பொழுதும் பெரியவர். அவர் எல்லா புகழுக்கும் தகுதியானவர். கடவுளை முழுமையாக துதியுங்கள். நீங்கள் அவரை முழுமையாக நம்பும்பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையை எப்படி நகர்த்துகிறார் என்பதை பாருங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவரின் கிருபையை எண்ணி நாம் அவரை துதிப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, உமது ஆசிர்வாதத்தின் வானங்களை திறந்து எங்கள் வாழ்க்கைக்குரிய காலத்தில் மழையை பொழியும். எங்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசிர்வதித்து எங்கள் உழைப்பு பலனளிக்கும் வகையில் எம்மை வழி நடத்தும். எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வரும் குணப்படுத்துதலுக்காக உங்களுக்கு நன்றி கூறுகிறோம். உங்கள் தழும்புகளால் நாங்கள் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் குணமடைகிறோம். நாங்கள் செய்யும் கைப்பணிகளை ஆசிர்வதியும். நாங்கள் கடன் வாங்கும் நிலையில் அல்ல, கொடுக்கும் நிலையில் இருக்க உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.